ஹலோ வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு செய்தி ஒன்று சீரியலை பற்றி தான். வாங்க இந்த சீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கமுக்கமாக இருந்து எல்லா தில்லாலங்கடியையும் பார்த்த கோபி தற்போது குத்துதே குடையுதே என்று புலம்புகிறார். அதாவது ராதிகா கர்ப்பம் என்று தெரிந்ததும் எப்படி வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்ல என்ற தயக்கத்தில் கோபி தள்ளாடுகிறார். அதே மாதிரி ராதிகா அடிக்கடி வாந்தி எடுத்து தலை சுற்றுகிறது என்று சொல்லியதால் பாக்கியாவிற்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. இதற்கிடையில கோபி எப்படியாவது உண்மையை சொல்லலாம் என்று மகன்கள் இருக்கும் இடத்துக்கு போகிறார். ஏற்கனவே ஜெனி செழியனை சந்தேகப்பட்டு அடிக்கடி குத்தி காட்டி பேசுவதால் மன உளைச்சலில் இருக்கிறார். அதே மாதிரி எழிலுக்கும் அமிர்தாவுக்கும் ஒரு குழந்தை வேண்டும் என்று பாட்டி அடிக்கடி வற்புறுத்தி வருவதால் எழிலும் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறார். இதனால் இவர்கள் இருவரும் சேர்ந்து மது அருந்துகிறார்கள். அங்கே வந்த கோபி எப்படியாவது ராதிகா கர்ப்பமாக இருக்கிறார் என்பதை சொல்லலாம் என்று மறைமுகமாக சில உதாரணங்களை சொல்கிறார். இதை கேட்ட கோபியின் மகன்கள் இது என்ன கன்றாவியாக இருக்கு, வயசான காலத்துல யாராவது குழந்தை பெற்றெடுப்பார்களா என்று கேவலமாக பேசுகிறார்கள். இதை கேட்டதும் கோபி இப்பொழுது உண்மை சொல்ல வேண்டாம் என்று வாயை மூடிக்கொண்டு போய்விடுகிறார். இதனை அடுத்து ராதிகாவின் மகளுக்கும் உண்மை தெரிந்துவிட்டது. அடுத்ததாக ராதிகாவின் நடவடிக்கைகளை பார்த்த பாக்கியா நேரடியாக நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அதற்கு ராதிகா ஆமாம், நான் டாக்டரை பார்த்து உறுதிப்படுத்தி விட்டேன், நான் கர்ப்பமாகத்தான் இருக்கிறேன் என்று ராதிகா சொன்னதும் பாக்கியலட்சுமி அப்படியே அதிர்ச்சியாகி விடுகிறார். கோபி பாக்கியாவை ஏமாற்றி ராதிகாவை கல்யாணம் பண்ணும் போது கூட இந்த அளவுக்கு அதிர்ச்சியாகவில்லை. ஆனால் இப்பொழுது ராதிகா கர்ப்பமாக இருக்கிறார் என்று சொன்னதும் பேரதிர்ச்சியாகி நிற்கிறார். ஏற்கனவே பாக்கியாவை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று பழனிசாமி ஆசைப்பட்டு வருகிறார். அதற்கு ஏற்ற மாதிரி ராதிகா தற்போது கர்ப்பமாக இருப்பதால் இவருக்கு போட்டியாக பாக்கியா பழனிசாமியுடன் சேரவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தால் கோபி வில்லனாக பார்க்கும்போது பழனிசாமி குதூகலமாக சந்தோஷப்பட போகிறார். இதனைத் தொடர்ந்து கடைசியில ராதிகா குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு ட்விஸ்டாக கோபியின் குழந்தைக்கு பாக்கியா வளர்ப்பு தாயாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படியெல்லாம் கதையை மட்டமாக உருட்ட முடியுமோ அப்படி அந்த அளவுக்கு பாக்கியலட்சுமி கதை கேவலமாக நகர்ந்து வருகிறது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.